திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு என்ற நூலுக்காக வரலாற்று ஆராய்ச்சியாளரும் எழுத்தாளருமான வெங்கடாச்சலபதிக்கு சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் நாகராஜன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வந்து உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆஹ் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எவ்வளவு மகிழ்ச்சியா உணர்றீங்க இந்த தருணத்தை?
முதல்ல இது முற்றிலும் எதிர்பாராத ஒரு அங்கீகாரம், அறிந்தேற்பு. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வ உ சியை பற்றி ஆராய்ச்சி செய்வதன் மூலமாகத்தான் நான் வந்து தமிழ் இலக்கிய உலகத்துக்குள்ளே நுழைஞ்சேன். அவரை பற்றிய எழுதிய நூலுக்காக விருது கிடைத்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. நான் புதுமை பித்தன், பாரதி, பெரியார், உ வே சாமிநாதையர் என்று பல பெருமக்களை பற்றி தொடர்ந்து எழுதி வந்தாலும் கூட வ உ சி மூலமாகத்தான் இவர்களை எல்லாம் நான் வந்து அடைந்தேன். ஆகவே மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாவது மகிழ்ச்சி, வ உ சிக்கு போதுமான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பது வந்து தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம். அவருடைய தன்னலமற்ற தியாகத்திற்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பது வந்து தமிழர்களுடைய ஒரு ஆதங்கம். இந்த நூலுக்கு விருது கிடைக்கிறது என்பது வந்து அது அந்த ஆதங்கத்தை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இது போல் பல வகையான அறிந்தேற்புகள், அங்கீகாரங்கள் வ உ சிக்கு வந்து இன்னும் கிடைக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு இது ஒரு சிறு படியாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. ஆகவே இரட்டிப்பு மகிழ்ச்சி எனக்கு.
செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன், ஆஹ் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பல பெருமைகளை தேடி வந்த வ உ சியை பத்தி நீங்க சொல்றீங்க. இந்த அவரை பத்தின அந்த ஆராய்ச்சி மற்ற பல விஷயங்கள்ல பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருந்திருக்கும். ஆஹ் இது எப்படி உங்களுக்கு தொடங்குச்சு? முதல்ல இந்த நூலை வந்து உருவாக்கணுன்ற எண்ணமும் சரி, அதை முழுமையா கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் இருந்த சுவாரஸ்யமான தருணத்துல ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா நமக்காக?
இது வந்து என்னுடைய முழு வாழ்க்கை கதையை தான் நான் சொல்லணும். ஒரு பதினாலு வயதில் நான் ஒரு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து வ உ சியை பற்றி தமிழ் பாடப்புஸ்தகம் மூலமாகவும் கப்பலோட்டு தமிழன் மூலமாகவும் அப்புறம் பொது வெளியிலையும் வந்து நம்ம வ உ சியை பற்றி தெரியும். ஆனால் வரலாற்று பாடப்புத்தகத்தில் அவருடைய பெயர் இல்லை. அவர் பேரும் கிடையாது, பாரதியார் பேரும் கிடையாது, கட்டபொம்மன் பேரும் கிடையாது. அப்படி தான் அவரை தேடிக்கிட்டு போக ஆரம்பித்தேன். அப்போ அது அதுதான் ஒரு வித்து. அப்படியே வந்து அதன் மூலமாக வரலாற்றுத்துறைக்குள்ளே வந்து தமிழ் சமூக வரலாற்று ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தேன். சுவாரஸ்யம் என்று சொல்லணும்னா இந்த மொத்த ஒரு தேடுதலே ஒரு சுவாரஸ்யம்தான். நான் வளர்ந்த பின்னணியில், என்னுடைய குடும்ப பின்னணியில் வந்து வெளியூருக்கு செல்வது, தனியாக வெளியே செல்வது, வெவ்வேறு மக்களோடு பழகுவது என்பதெல்லாம் வந்து நான் சார்ந்த என்னுடைய குடும்ப பின்னணியில் வந்து வாய்ப்பில்லை. என்னுடைய கூட பிறந்தவங்களாம் அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. இந்த ஆராய்ச்சியின் மூலமாக நான் வந்து தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சுருக்கேன், இந்தியா முழுக்க பயணம் செஞ்சுருக்கேன், உலகம் முழுக்க பயணம் செஞ்சுருக்கேன். அதன் மூலமாக நான் வந்து இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டேன், மனிதர்களை தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சுவாரஸ்யம் என்ன ஒன்று சொல்லலாம், வஉசியினுடைய கப்பல் கம்பெனியை ஒடுக்கியதில் முதன்மையான பங்கு ஆற்றியது வந்து ஆஷ் துறை. ஆனால் அந்த ஆஷினுடைய பேரனை வந்து நான் தேடி அவரை வந்து அடையாளம் கண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் அய அயர்லாண்டில் போய் அவரை பார்த்தேன். இப்போ அது வந்து ஒரு ஒரு அது ஒரு அருமையான ஒரு தருணம். ஏன்னா இதற்கு முன்பு எங்களுக்கு பழக்கம் கிடையாது. நான் அவருடைய தாத்தாவை கொன்றவரை ஆராய்ச்சி செய்வதற்காக நான் போகிறேன். அவர் வந்து முற்றிலும் தொடர்பில்லாத ஒருவரை வந்து பார்க்குறேன். இப்போது அது மாதிரியான அருமையான தருணங்கள்லாம் வந்து இருந்திருக்கு. இது இந்த ஒரு பயணம் வந்து ஒரு பெரிய ஒரு கல்வி பயணம்.
கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக, நேற்று இன்னைக்கு இல்லை, முப்பது வருஷமாக தமிழ் வளர்ச்சிக்கும் பண்பாட்டுத்துறைக்கும் பல, குறிப்பாக இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வரலாற்று சிறப்பு புத்தகங்களையும் ஆராய்ச்சிகளையும் பண்ணியிருக்கீங்க. இந்த அங்கீகாரம் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னு நினைக்கிறீங்க?
நான் உண்மையிலேயே மகிழ்கிறேன். ஏனென்றால் சாகித்ய அகாடமி விருது அப்படின்ற அது மாதிரி விருதெல்லாம் வந்து எனக்கு கிடைக்கும்னு நான் வந்து நினச்சதில்லை. உண்மையிலேயே நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு முக்கியமான அறிந்தேர்ப்பு.
உங்களுடைய பயணம் இன்னும் பல ஆண்டு காலம் தொடரணும்னு சொல்லிட்டு tamil janam தொலைக்காட்சி வாயிலாகவும் எங்களுடைய வாழ்த்துக்கள். tamil janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.